ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரன்நாமமாயிரத்தில் சிவபெருமான அப்பழுக்கற்றவர், தூய்மையானவர், நிர்மலமானவர் அப்படின்னு சொல்லித்து விரஜாய நமஹா அப்படின்னு. அடுத்த 958வது திருநாமம் சொல்றது ஓம் நீரஜாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா படாடோபம் இல்லாதவர் அப்படின்னு அர்த்தம், எளிமையானவர். இந்த படாடோபம்லாம் எதனால் வருது அப்படின்னா நம்மளோட ஈகோ, அகந்தையினால் வருது. அந்த அகம்பாவம் எதனால் வருது? அந்த அகம்பாவத்தோடு இருக்கிறது தான் நான் நான் நான், அந்த அகம்பாவத்தோடு இருக்கிறது தான் ரஜோகுணம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ரஜோகுணம் அப்படின்னாலே ஒரே அப்படி தான் ஒரு படாடோபமாக ஆடம்பரமாக தான் இருக்கும். அதனால் நீரஜாய நமஹ அப்படின்னா படாடோபம் இல்லாதவர் அப்படின்னா அதோட பொருள் என்ன, உட்கருத்து என்ன அப்படின்னா ரஜோகுணம் இல்லாதவர் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இதுதானே சத்துவம், சத்துவகுணமூர்த்தி. அதனால் இவர்கிட்ட ரஜோகுணம் கிடையாது. ரஜோகுணம் இல்லாததுனால இவருக்கு எந்த அகந்தைக்கும் காரணம் இல்லை. அப்போ அகந்தையும் இல்லாததுனால படாடோபம் இல்லாத இருக்கார். இந்த படாடோபம் இல்லாத இருக்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். அதுவும் ரொம்ப சக்தி நிறைஞ்சவர்கள், எதையும் சாதிக்கக்கூடியவர்கள் அடங்கி இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அபூர்வமான ஒரு விஷயம். வள்ளுவர் சொல்கிறாரு, இந்த அடக்கத்துக்கு என்ன பெருமை அப்படின்னா அடக்கம் அமரருள் வைக்கும் அப்படின்னா சொல்கிறார். அந்த அடங்கி இருக்கிறது, யார் அடங்கி இருக்கிறது? ஒன்றும் இல்லாதவன், சக்தியே இல்லாதவன் அடங்கி தான் இருந்தானோ. ஒன்றுத்துக்கும் கையாலாகதான் ஒன்றும் முடியாதவர் பிசாத இருக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் எல்லாம் பண்ணக்கூடிய சக்தி இருந்தும் அடங்கி இருக்கிறது தான் பெரிய ஒரு குணாதிசயம். அதைத்தான் நீரஜாய நமஹா அப்படின்னு சொல்கிறது. நீரஜம் நீரஜம் அப்படின்னா தாமரைப்பூக்கும் ஒரு பேர் நீரஜம். ஏன்னா தண்ணியில் நீரில் அது ஜனிக்கிறதுனால, பிறக்கிறதுனால, மலர்றதுனால அதுவும் பேர். இங்கே படாடோபம் இல்லாதவர், ரஜோகுணம் இல்லாதவர் அப்படின்னு. என்ன ஒரு சக்தி இருந்தாலும் என்ன ஒரு பலம் இருந்தாலும் அது வெளி காமிச்சிக்காத அடங்கி இருக்கிறது தான் ரஜோகுணம். அதுதான் படாடோபம் இல்லாது அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதுக்கு பொருத்தமான ஒரு கதை.
தங்கக்கிளி பெற்ற கதை, தியாகேஷ பெருமானுக்கு தங்கக்கிளி பெற்ற கதை அப்படின்னு ஒன்று. அங்கே ஆரூரில் தனஞ்சயன் தனஞ்சயன் அப்படின்னு ஒரு தங்க நகை ஆசாரி இருந்தார். இவரோட பெருமை என்ன அப்படின்னா, இவரோட கைவண்ணம் உலகமே அதிசயிக்கும். இந்த தனஞ்சயன் ஒரு நகை பண்ணினார் அப்படின்னா அத்தனை பேரும் பார்த்து ஆச்சரியப்படுறாப்புல அப்படி இருக்குமா. அப்படி ஒரு கைவண்ணம், அப்படி ஒரு திறமைசாலி. அதனால் இவருக்கு யார் வாடிக்கையாளர்கள் அப்படின்னா, அரச குடும்பத்துக்கு பெரிய சக்கரவர்த்திகளுக்கெல்லாம் பண்ணுறது, கோவிலுக்கு ஆலயங்களில் நகைகள்லாம் பண்ணுறது. இப்பவும் பார்க்குறமே, ஒவ்வொரு கோவில்லையும் மன்னர்கள்லாம் எத்தனையோ விதமான நகைகள்லாம் சமர்ப்பணம் பண்ணியிருக்கா. கிரீடமாக இருக்கட்டும், பதக்கங்களாக இருக்கட்டும், அதுவாக இருக்கட்டும், ஒவ்வொன்றையும் பார்த்தா பிரமிப்பாக இருக்குது. எப்படி இவாளுக்கு இப்படி இல்லை இந்த டிசைன்லாம் தோணித்து அப்படின்னா என்ன ஒரு கற்பனை வளம் இருக்கணும் அந்த ஆசாரிகளுக்கு, நகையெல்லாம் பண்ணினவாளுக்கு. இந்த பண்ணினவாளோட அந்த திறத்தை சொல்கிறதா, அவளோட சாமர்த்தியத்தை சொல்கிறதா, இல்லை இது மாதிரி பண்ணணும் பண்ணி சாமிக்கு போடணும் அப்படின்னு நினச்ச மன்னர்களோட பக்தியை சொல்கிறதா, அப்படி ஒரு ஆச்சரியமாக பண்ணக்கூடியவர் இந்த தனஞ்சயன். அதனால் இவருக்கு அவ்வளவு பேர் புகழோடு இருக்கார். எல்லாருமே இவர்கிட்ட நகை பண்ணிக்கிறதையே ஒரு பெரிய பெருமையாக கருதுகிற அளவுக்கு இவரோட சாமர்த்தியம் இருந்தது, இவரோட திறமை இருந்தது. இப்படி எல்லாருக்கும் பண்ணுறாரா, அதனால் நிறையா அவருக்கு வாடிக்கையாளர்கள். அந்த வாடிக்கையாளர்கள்லாம் சாமானிய ஆள் இல்லை, பெரிய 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 மனுஷர்கள்லாம். அதனால இவருக்கு நிறையா பொருள் சேர்ந்தது, ஐஸ்வர்யம் சேர்ந்தது. இப்போ எதுக்காக இது குறிப்பாக சொல்கிறதுன்னு, இங்கே தான் வரப்போகிறது ஒரு குறை. மனுஷனுக்கு நல்ல திறமை இருக்கலாம், எல்லா சாமர்த்தியமும் இருக்கலாம். அந்த சாமர்த்தியத்துக்கு ஏற்றாப்புல நமக்கு ஊதியம் கிடைச்சி அதுக்கு ஒரு நல்ல மதிப்பு இருந்து நல்ல பொருள்லாம் ஈட்டலாம், எல்லாம் சேரலாம். ஆனால் அடங்கி இருக்கணும். அதுதான் இல்லாத போச்சு தனஞ்சயனுக்கு. அதனால் என்ன பண்ணுது, கர்வம் வந்தது. நாமளாக்கும் பெரிய நாட்டிலேயே பெரிய நகை செய்கிற ஆசாரி, அதனால தான் ராஜாக்கள் எல்லாரும் நம்மள்கிட்ட தேடின்னு வரா அப்படி இப்படின்லாம் ஒரு கர்வம் வந்தது. இதில் இன்னொரு குறை என்ன அப்படின்னா, எத்தனை பேரும் நகை பண்ண கொடுக்குறா இல்லையா, எல்லாருக்கும் நகை பண்ணுறது, அதுலேருந்து கொஞ்சம் தங்கத்தை எடுத்துக்கிறது, தங்கத்தை திருடிக்கிறது, இப்படியெல்லாம் பண்ணின்னு இருக்கார். அதனாலேயே அவருக்கு நல்ல சொத்தெல்லாம் சேர்ந்தது, எல்லாம் பண்ணிச்சு. அப்படி இருந்துன்னு இருக்கிறதே பார்த்தார் தியாகேச பெருமான். இவரோ நல்ல ஆளாக இருக்கார், இவருக்கும் நல்ல கைத்திறன் இருக்குது. ஆனால் இதை நல்ல வழியில் உபயோகப்படுத்தி இது மாதிரி இவருக்கு இவரே தேட வேண்டாம், இவர் தான் எல்லாம் தேடி வருதே, அதனால் இவரை பொருளை சேர்க்கணும், இனிமே சொத்து சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இவர் ஒன்றும் முயற்சியே பண்ண வேண்டாம், அதுவே தானே வழியே வருது. அப்படி இருக்கிறதே இவர் அழகாக இருக்கலாமே, நேர்மையாக இருக்கலாமே, இவர் எதுக்கு தங்கத்தை திருடணும், யாரோ நம்பி தானே கொடுக்குறா ஸ்வர்ணஸ்தேயம் ஸ்வர்ணஸ்தேயம் அப்படின்னு பஞ்சமா பாதகங்களில் சொல்லியிருக்கு. தங்கத்தை திருடுறது எவ்வளோ பெரிய பாபம் அப்படின்னு நமக்கு சாஸ்திரம்லாம் சொல்லியிருக்கு. அதனால் கருணாமூர்த்தியான சிவபெருமான் பார்த்தார், இந்த ஆளும் ரொம்ப நல்ல ஆளாக இருக்கார், இவருக்கு ஒரு நல்ல புத்தி புகட்டணும் அப்படின்னு நினச்சின்னு என்ன பண்ணினார், அதுக்கு ஒரு லீலை. அந்த ஊரில் ஜடாதாரி ஜடாதாரி அப்படின்னு பெரிய யோகீஸ்வரர், அவர் தியாகேச பெருமான் மேலே அப்படி ஒரு பக்தி. அவருக்கு என்ன பண்ணித்து ஒரு அழகான தங்க கிளி பண்ணி தியாகேச பெருமானுக்கு சமர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு, அவர் கையில் கிளி இருக்கணும் அப்படின்னு. அதுக்காக என்ன பண்ணார், அவர் அங்கங்கே எல்லாத்தையும், இவர் யோகியாச்சே, யாரெல்லாம் பக்தர்கள்லாம் கொடுக்குறாளோ அதில் பவுனை வாங்கின்னு வந்து இருக்கிறதுலே சிறந்தவனாச்சே தனஞ்சயன், இவர்கிட்ட கொடுத்து தங்கக்கிளி பண்ணி சாத்தணும் அப்படின்னு ஆசை. இவர்கிட்ட கொண்டு தங்கத்தெல்லாம் கொடுத்தார். எல்லாத்தையும் எடை போட்டு வாங்கிட்டார். பண்ணித்தரேன் அப்படின்னார். எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னார். ஆகலாம், ஒரு பட்சம் ஆகலாம், 15 நாள் ஆகலாம், ஒரு மாதம் ஆகலாம், பண்ணி கொடுத்துரு அப்படின்னு. சரி நன்னா பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜடாதர் யோகி இவர்கிட்ட பவுனை கொடுத்துட்டு போயிட்டார். ஆனால் இந்த தனஞ்சயன் என்ன பண்ணார், எல்லார்ட்டையும் பண்ணுறாப்புலையே இந்த தியாகேஷ பெருமானுக்கு எல்லா பக்தர்கள்ட்டேருந்தும் வசூல் பண்ணி கொடுத்துருக்கிற இந்த தங்கக்கிளிக்கு கொடுத்த இந்த பவுன்லையும் இவர் அதுலேயும் கையை வச்சார், கையாடல். அதுலேருந்தும் பவுனை திருடினார். திருடியாச்சு. இப்போ பிரமாதமாக கிளி வந்துடுத்து. அந்த ஜடாதாரி வந்தார், இவர் சொன்ன நாளில் வந்தார். கிளி ரெடி ஆகிடுத்தா, ரெடி ஆகிடுத்து. பார்த்தா எடை போட்டு தானே கொடுப்பா. உடனே இவர் எடையை போடு எடையை போடு, நான் கொடுத்த பவுனுக்கு இது இருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னு எடையை போட்டால் குறைஞ்சிது, தங்கம் குறையிறது. உடனே அவர் கேட்டார், என்னப்பா அது தங்கம் குறையிறதே அப்படின்னார். எடைக்கு எடைன்னா இருக்கணும் அப்படின்னு அப்படின்லாம் சொல்லி அவர் பெரிய யோகியா அவர் சொன்னார், நான் வந்து வீட்டில் யாருக்கும் பெண்களுக்கெல்லாம் நகை பண்ணிக்கல, எங்களுக்கு நகை பண்ணலை, தியாகேஷ பெருமானுக்கு தான் இப்படி தங்கக்கிளி பண்ணி சாத்தணும்னு ஆசைப்பட்டு பண்ணியிருக்கு, நீ அதில் எப்படி எடை குறையும்னு எனக்கு தெரியல அப்படின்லாம் சொல்லி அவர் நல்ல வார்த்தையெல்லாம் சொன்னால் என்னமோ தெரில, இந்த தனஞ்சயனுக்கு ஒரு மனசில் ஒரு குற்ற உணர்ச்சி வந்தது. இது எல்லாமே அந்த சிவபெருமானோட அருள்னால தான். இவர் இப்படி இவரை மனசை நேர்படுத்தணுங்கிறதுக்காக தானே அவர் இப்படி வந்திருக்கார். இப்படி ஒரு லீலையே நடக்கிறது. இல்லைன்னா அவருக்கு இப்போ என்ன தங்கக்கிளி எதுக்கு? ஒரு மனசில் அந்த குற்ற உணர்ச்சி. அதனால் என்ன பண்ணார், சரி இப்போ என்ன கொடுத்த தங்கத்துக்கு இல்லை அவ்வளோதானே, என்ன குறையிறதோ அதை நான் என்கிட்ட இருக்கிற தங்கத்தை உங்களுக்கு கொடுத்து எடை கட்டிடுறேன் அப்படின்னார். சரின்னு உள்ளுக்குள்ளே போனார். ஏதோ எத்தனை குறைஞ்சதோ அந்த பவுனை கொண்டு அந்த திராசு தட்டில் வச்சார். வச்சா உடனே அது சமனாக வேண்டியதானே, முள் சமனாகலை, திருப்பி குறைஞ்சிது.
என்னப்பா அது திருப்பி குறையிறது. உடனே சரி கவலைப்படாத அப்படின்னா உள்ளே போனார். இன்னும் கொஞ்சம் தங்கத்தை கொண்டு வந்து தட்டில் வச்சார். அப்பவும் குறைஞ்சது. இப்போ என்ன ஆயிடுத்து அப்படின்னா, இவரும் இந்த ஆச்சாரியம் தனஞ்சயனும் உள்ளே போய் போய் தங்கிட்டே இருக்கிற பவுன்லாம் கொண்டு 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 தட்டில் வச்சுட்டே இருக்கார். எவ்வளவு அப்படின்னார், 10,000க்கும் மேலே வச்சா இருக்கிறது வச்சாச்சு, எல்லாத்தையும் வச்சிரு, வீட்டில் இருக்கிறது அத்தனையும் வச்சிருக்கணும் போல இருக்குது. ஆனால் முள் அசையவே மாட்டேங்கிறது, எடை நேர்பட மாட்டேங்கிறது. இப்போ தனஞ்சயனுக்கு ஆச்சரியமாக இருந்தது, என்ன மாயமா மந்திரமா எப்படி அப்படின்னா, இந்த ஜடாதாரி யோகீஸ்வருக்கும் ஆச்சரியமாக இருக்குது, இது என்ன அப்படி ஒரு அதிசயமாக இருக்குது. இப்படி பார்த்தா இவாளும் என்னெல்லாமோ பண்ணி பார்த்தா சரியாக வரல. உடனே என்ன பண்ணார் தனஞ்சயன், தியாகேஷ பெருமானை குறித்து மனசில் நினச்சிண்டர், வேண்டிண்டர், அழுதர், மன்னிப்பு கேட்டார். நான் இப்போ உணர்றேன், என்னோட குற்றத்தை உணர்றேன், தப்பு தான் நான் பண்ணினது. நான் ஏதோ ஜனங்கள்கிட்டெல்லாம் ராஜாட்ட பண்ணி கொடுக்குறதே அவளுக்கு நிறையா இருக்குது, அதுலேருந்து நான் பவுன் எடுத்தேன், இனிமேல் மற்றவாள்கிட்டேருந்து எடுத்தேன் அப்படிங்கிறது இது ஏதோ என் தொழிலில் இது இப்படி ஆயிடுத்து நான் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் உனக்கு பண்ணுற இடத்துல உங்ககிட்டயே நான் கை வச்சேன் அப்படின்னா அது பெரிய தப்பு தான், இப்போ உணர்றேன். ஆனால் இதுக்கு மேலே எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்கிட்ட நான் இருந்த பவுன் எத்தனையும் நான் என்னென்ன எங்கெங்கெல்லாம் யாராட்டில் என்னென்ன எடுத்தோ எல்லாத்தையும் இங்கே வச்சாச்சு இப்போ தட்டில். இதுக்கு மேலே எனக்கு எடையை நேர்கட்ட முடியல. நான் அது எடையை சரியாக பண்ணலைன்னா அவரோ கிளியும் வாங்கிக்க மாட்டார். வாங்கிக்கலைன்னா உனக்கு உங்கள் கையில் அந்த கிளி வரவும் வராது, சாத்த முடியாது. அப்படிலாம் மனமுருகி வேண்டினாரோ இல்லையோ, இதுதானே எதிர்பார்க்கிறார் சிவபெருமான். உடனே என்ன பண்ணார் அப்படின்னு, இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உருகி வேண்டிட்டா இவர் வேண்டின அடுத்த நிமிஷம் சிவபெருமான் அருள் பண்ணுறதுன்னு தீர்மானம் பண்ணாரோ இல்லையோ, முள்ளு சரிகட்டித்து நேராச்சு. இப்போது எல்லாருக்கும் ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இத்தனையும் வச்சிருக்கா, வச்சிருக்கிறதே வைக்க வைக்க அது அசையவே இல்லை, முள் சரியாகாத, இடம் நேர கட்டாத அப்படியே தான் இருந்தது. ஆனால் இப்போது வேற ஒன்றும் புதுசாகவும் வைக்கல, உள்ளே வச்சதை தட்டில் வச்சதை எடுக்கவும் இல்லை. ஆனால் இப்போ முள் சரியாக எடுத்து எடை கட்டியாச்சு. அப்புறம்தான் தெரிஞ்சது இது சிவபெருமானோட அருள்னால் நடக்கிறது அப்படின்னு. இதான் இப்படியெல்லாம் அருள் பண்ணக்கூடியவர் ஏதானும் படாடோபத்தோடு இருக்காரா, ஏதானும் அவர் தன்னை பற்றி பெருமையாக பேசிக்கிறாரா? இல்லை. யார் பேசுகிறோம்? நாமெல்லாம் தான் சொல்கிறோம் அவரோட பெருமையை.
பக்தாள்லாம் தான் அவரோட பெருமையை பேசி பேசி ஆனந்தப்படுறா, கொண்டாடுறா. இது எதுக்காக பேசணும் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, இந்த கதைகள்லாம் நமக்கு படிப்பினை. படிப்பினை. வெறும் பக்தி பக்தின்னு பக்தி பண்ணினா மட்டும் போராது. பக்தி எப்படி இருக்கணும்னு நம்மளோட வாழ்க்கை தூய்மையான வாழ்க்கையாக இருக்கணும், நேர்மையான இருக்கணும். ஏன் இந்த மனுஷர்களை நேர்மையான வாழ்க்கையில் வாழ வைக்கிறதுக்கு, நேர்வழியில் அழிச்சுன்னு போகிறதுக்கு, உபதேசம் பண்ணுறதுக்கு தானே தான் அவதாரம் பண்ணுவேன்னு கீதையில் சொல்கிற தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி அப்படின்னு. அந்த இறை பக்தி அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா, நம்மளோட இருக்கிற நம்மள்கிட்ட இருக்கிற இது மாதிரி மனுஷர்களாக இருக்கிறதுனால நமக்கு இது மாதிரி குறைகள்லாம் இருக்கத்தான் இருக்கலாம், இருக்கும். ஆனால் அந்த குறை இருக்குதான் இருக்கும், இருக்குதான் இருக்குன்னு அப்படியே இருக்க முடியாது. அதை சரி பண்ணிக்கணும். எப்பொழுதுமே ஒரு தப்பு அப்படின்னா தப்பை திருத்திக்கிறது. தப்பே பண்ணாத என்னால் இருக்க முடியல சார், சரி அப்படி பண்ணிட்டுமா, பண்ணின தப்புக்கு வருந்தி அதை திருந்தணும். அதுக்கப்புறம் அந்த தப்பு பண்ணாத இருக்கணும். அப்படி இருக்கிறது தான் உண்மையான பக்தி. அப்பழுக்கற்ற நேர்மையே ஆன்மீகம், பக்தி அப்படின்னு காஞ்சி மகா பெரியவரோட தம்பி சிவன் சார், சிவன் சார் அப்படின்னு அவர் பெரிய யோகீஸ்வரர், அவரோட உபதேசங்களில் ஒன்று ரொம்ப பொன்மொழி, அப்பழுக்கற்ற நேர்மையே ஆன்மீகம் பக்தி. அதனால் பக்தன் பக்தன் ஆன்மீகவாதி அப்படின்னா எப்படி இருக்கணும்னா தன்னோட சொந்த வாழ்க்கையில் தூய்மையாக இருக்கணும், அப்பழுக்கற்று இருக்கணும். அதனால தான் அப்பழுக்கற்றவர் சிவபெருமான் அப்படின்னு சொல்லிட்டு விரஜாய நமகான்னு சொல்லிட்டு அடுத்த நாமமே நீரஜாய நமஹா அப்படின்னு சொல்லி இவர் நம்மளையும் தூய்மையாக்குறார் அப்படிங்கிறதுனால தான் சொல்லியிருக்கு. இதை பண்ணுறதையும் எந்த ஒரு படாடவும் இல்லாத அவர் அமைதியாக பண்ணுறார். அவர் அமைதியாக பண்ணால் நமக்கு இந்த பக்தி வரணும். அப்படி இருக்கக்கூடிய அந்த கருணாமூர்த்தியான சிவனான பெருமைகளில் இன்னும் பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.